டோப்பு டோப்பு அடிச்சுட்டு வந்தாராமே நடிகர், இதுக்கு முன்னாடி நடித்த நடிகர் யார்? அது ஓப்பனாக சொல்லுங்கள் தயவு செய்து.
டூ போட்டு நடிக்கலாம், டோப் போட்டு நடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம். அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை. அவரை வச்சு எடுத்து ஒரு 60-70% வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம். அந்த 60-70% அவரை வச்சு எடுக்கும் போதுமே அந்த பெர்சனால் வந்து அவ்வளோ குடைச்சல், அவ்வளோ ப்ரெஷர். அதை தாண்டி வந்து நம்ம 60-70% வந்து எடுத்தோம். ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க. நான் ஒரே ஒரு லைனில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்கிறேன், மற்றதை வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. ஒரு நடிகர், அது ஸ்பெஷலாக ஒரு ஹீரோ, டூ போட்டு நடிக்கலாம், டோப் போட்டு நடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சரண் சார் வந்து சொல்லியிருந்தாரு, ஒரு பிரசவம் மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பிரசவத்தில் ஒரு குழந்தை எப்படி பிறக்குதோ அதை மாதிரி தான். அந்த பிரசவத்தில் வந்து திடீர்னு வந்து கரு கலைஞ்சிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் 60-70% எடுத்த படத்தை தூக்கி போடும்போது எங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த டைமில் அந்த ப்ரொடியூசர் வந்து அவ்வளோ டவுன் ஆயிட்டார், டைரக்டர் டவுன், ஒட்டுமொத்த பேருமே டவுன். அதை தாண்டி வர்றது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு நேம்டு டைரக்டரோ ஒரு நேம்டு ப்ரொடியூசரோ கிடையாது. அப்போ அந்த டைமில் வந்து இந்த டைம்லையும் எங்கள் கூட ஓடாமல் கூட நின்னது வந்து எங்கள் பீமாஸ் கிரிக்கெட் கிளப் டீம் தான். அந்த கிரிக்கெட் கிளப் டீம் தான் D3லேருந்து இப்போ வரைக்கும் வந்து எங்கள் கூட நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் சம்பளம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கல. படம் வந்து ரிலீஸ் ஆகட்டும், அதுலேருந்து வரதை வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெயிலியர் டைம்லையும் ஒரு சக்ஸஸ் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ஃபெயிலியர் விழும்போது கூட நிற்பாங்க. இப்போ வரைக்கும் சக்ஸஸே பார்க்காத எங்கள் கூட வந்து எதுவுமே எதிர்பார்க்காம வந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க பீமாஸ் கிரிக்கெட் கிளப். அது போக ப்ரொடியூசர் சாருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து டேக் ஆன் பண்ணலாம், இதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், ஏன்னா விட்டுருவாங்க, அந்த தைரியம் அவருக்கு வந்ததுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தென் டேரக்டர் அவருமே வந்து உடஞ்சி ஸ்டண்ட் ஆயிடுவாங்க. ஒரு 60-70% எடுத்தாச்சு, ஸ்னிப்பட் கூட வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருப்போம், நீங்கள் யூடியூப்ல பாருங்க இருக்கும். அவரும் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் தாண்டி வந்து பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த பட்ஜெட்டும் இதில் தானே ஆட் ஆகும். ஒரு படம் ட்ராப் ஆனாலும் அந்த பட்ஜெட் இதில் தான் ஆட் ஆகணும், இதில் தான் நாங்கள் வந்து எடுத்தாகணும். அப்போ என்ன நாங்கள் பண்ணோம் அப்படின்னா, எங்களை நாங்கள் வருத்திக்கிட்டோம். என்ன நாங்கள் எங்களால் பண்ண முடிஞ்சது என்ன பண்ணோம்னா, ஒரு நாளைக்கு ஒரு கால் ஷீட் பண்ணுறதுக்கு பதிலாக 2 call sheet, 2.5 call sheet, 3 call sheet, 48 மணி நேரம் ஷூட், 72 மணி நேரம் ஷூட் இப்படி பண்ணோம் நாங்கள். இப்படி பண்ணி எங்களை வருத்தி நாங்கள் எவ்வளோ குயிக்காக அந்த படத்தை முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்து முடித்தோம். இப்போ நாங்கள் என்னதான் வந்து எவ்வளோ பட்ஜெட் போட்டு எடுத்தாலும் இன்னைக்கு சினிமா அப்படி தான் இருக்குது. ஒரு பெரிய ஹீரோ இருந்தால் தான் ஓப்பனிங் வரும். கண்டென்ட்டுக்கு ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது. ஓப்பனிங் நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது. அந்த படம் நல்லா இருக்குன்னு வேர்ட் ஆஃப் மவுத்தில் கேட்டு தான் வந்து வரும். ஸோ நாங்கள் பெரிய பொருள் செலவில் தான் எடுக்கிறோம், பட் நாங்கள் கண்டென்ட்டை வந்து நம்பி எடுக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த தேட்டர் ஓனர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இப்போ என்னன்னா ரீ ரிலீஸ் படத்துக்குலாம் 50 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க, 100 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி இப்போ என்ன ஒரு நாங்கள் ஒரு 300 தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம்னு வைங்களேன். 300 தேட்டரில் நாங்கள் நல்ல ப்ரொமோஷன் பிஹைண்ட் ரூட்ஸ்லேருந்து எல்லா இடத்துக்கும் போய் நாங்கள் பண்ணுறோன்னு வைங்க. பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் போய் பண்ணுறோன்னு வைங்க. எல்லா இடத்துக்கும் போய் பண்ணாலும் நான் வந்து ரியாலிட்டி பேசுகிறேன். ஒவ்வொரு ஃபஸ்ட்டு ஷோவில் 50 to 100 members வந்து ஒவ்வொரு ஸ்க்ரீன்லேயும் வரதே வந்து டஃப் தான். அது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். தேட்டரில் இருக்க மீதி 400 சீட் வந்து சும்மா தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்னன்னா தேட்டர் ஓனர்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக தான் வைக்கிறேன். அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும், அன்னைக்கு ஃபுல்லாக கூட வேண்டாம், அந்த ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் டிக்கெட் ப்ரைஸை வந்து இந்த மாதிரி கண்டென்ட்டோட ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு அது நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் ஒரு ஆட்களை வச்சு இந்தந்த படத்துக்கு கொடுக்கலாம்னு ஃபில்டர் பண்ணுங்கள். அதுலேயும் ஊழல் பண்ணால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது கரெக்டான ஆளை நீங்கள் வைக்கணும். ஃபில்டர் பண்ணி நீங்கள் இப்போ 50 ரூபா அந்த டிக்கெட் போட்டிங்கன்னா என்ன ஒரு பெரிய ப்ளஸ் கிடைக்கும் அப்படின்னா, 500 பேர் 500 சீட் இருக்குது. இப்போ 50 பேர் வர இடத்துல கண்டிப்பாக 200 பேர் வருவான். 50 ரூபா தானேன்னு சொல்லிட்டு வருவான். இந்த படத்துக்கு எது வந்து பெரிய மூலதனமாக இருக்குன்னா word of mouth. Word of மவுத்துக்கு மவுத் வேணும்லாங்க. 50 பேர் வச்சு எப்படி பண்ண முடியும்? அப்போ 50 வேர்ட் ஆஃப் மவுத் இருக்க இடத்துல 200 பேர் இருந்தால் அந்த வேர்ட் ஆஃப் மவுத்துங்கிறது இன்க்ரீஸ் ஆகும்ல. ஸோ அந்த படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆடியன்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க. இது அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பண்ண முடியலனாலும் ஃபர்ஸ்ட் 100 டிக்கெட்டுக்காச்சும் நீங்கள் டிக்கெட்டிங் ப்ரைஸை வந்து ஒரு 50யோ இல்லை ஒரு 75 ருபீஸ் அந்த மாதிரி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா எங்களை மாதிரி இது வந்து சின்ன பட்ஜெட்டில் இந்த படத்துக்கும் ஒரு பெரிய பொருள் செலவு அப்படிங்கிறது வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அந்த வேர்ட் ஆஃப் மவுத்துக்கு வந்து ஆட்கள் வர்றதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். இதை வந்து தேட்டர் ஓனர்ஸ் வந்து கொஞ்சம் யோசிங்க. தென் வந்து ஃபைனலாக இன்னைக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் கமல் சார்னு போட்டி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து சிவாஜி சார் எம்ஜிஆர் சார்னு போட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் சார் அஜித் சார்னு போட்டி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அந்த ரெண்டு பேர் யாருன்னா, ஹீரோவை கண்டென்ட்டாக நம்பி எடுக்கிற குரூப் அவங்களுக்கும், கண்டென்ட்டை ஹீரோவாக நம்பி எடுக்கிறவங்களுக்கும். ஓகே, நான் என்னோட டீமை வந்து அங்கே கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்கை நான் நேரில் பார்த்தவன், அவங்கள அட்லீஸ்ட் இதில் காட்டவா செய்யணும். சினிமாவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆள் 4 ஆள் அடிப்பார், 10 ஆள் அடிப்பார். இவங்கெல்லாம் ஒரிஜினலாக ஒரு ஆள் 10 ஆள் பார்க்க வேண்டிய ஆளை ஒத்த ஆளாக பார்த்தவங்க இவங்க எல்லாருமே. அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணலாம்.
டீசரை பற்றி எதுவுமே பேசலை. டீசர் சூப்பராக வந்திருக்கு. ஹீரோ சார் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. மியூசிக் டைரக்டர் சார் அருமையாக இருக்குது மியூசிக். டிஓபி சார் நல்லா பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அவங்கள பற்றி எல்லாருமே இன்னும் வரவங்களும் சொல்லுவாங்க, நான் சொல்லணும்னு இல்லை. இதுதாங்க மெயினாக வந்து போடுங்க. ஒரு நல்ல படம் தோக்கக்கூடாது, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. அதாவது எவ்வளவோ மேடைகள் ஏறி இருப்பீங்க, அவார்டு வாங்கியிருப்பீங்க. பட் இதுக்கு ஈடு இணை வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து நடித்த ஒரு முதல் படம், அந்த முதல் படத்தோட teaser launch, how do you feel?
Okay, first of all வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் சித்துவோட படத்தோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இங்கே வரைக்கும் அவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து உங்களோட பியோர் டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால. I am so proud of you. And கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது ஹோல் டீமோட எவ்வளோ சின்சியரான ஒரு டெடிகேஷன், பேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது. எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க காமிக்க போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அவ்வளோதான். இனிமே இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் இந்த மூவியாக தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். ஸோ கீப் சப்போர்ட்டிங் them. அவ்வளோதான். Thank you.
Super super.
ஆமாம், thank you, thank you so much.
Thank you, thank you, thank you Shreya.
Sir, நீங்க ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பயப்படுவீங்களோ?
Sir சொல்லுங்க. என்ன சார்?
உங்க ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பயப்படுவீங்களோ?
அப்படிலாம் இல்லை சார்.
ஏன்னா ஒரு சினிமா விழான்னா எப்போதுமே ஹீரோயின் தான் பக்கத்துல இருப்பாங்க. நீங்க ஹீரோயின் அங்க உட்கார வச்சுட்டு உங்க ஒய்ஃப் பக்கத்துலேயே உட்காருக்கீங்களே, இது வந்து எந்த வகையில நியாயம்? அவங்க வந்து எப்போதும் சேர்ந்து ஹீரோயின் கூட தான் வருவாங்க, அவங்க கூட தான் போஸ்ட் கொடுப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. இப்படி இருக்கீங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
சார் அப்படிலாம் இல்லை சார். என்னென்னா ஹீரோயின் வந்து கண்டிப்பாக படத்தில் நம்ம கூட ஃபுல்லாக இருக்க தான் போகிறாங்க. நம்ம இது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டு சார். இப்போ இந்த டீசர் வந்து நம்ம பார்க்குறோன்னா இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இது வந்து சாரிங்க, இல்லை சார் வந்து இப்போ தான் யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பண்ணுறாரு, வேற ஒன்று என்னென்னா இந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து ஒய்ஃபோட நம்ம, ஏன்னா நம்மளோட கஷ்டத்தில் வந்து அவங்க தானே சார் இருந்திருக்காங்க. நம்ம கஷ்டப்படலாமெல்லாம் பார்த்துருக்காங்க. நான் எவ்வளோ புலம்பியிருப்பேன், ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு எவ்வளோ புலம்பியிருப்பேன், அதெல்லாம் அவங்க தான் கேட்டிருப்பாங்க. அவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. கஷ்டப்படும் போதெல்லாம் அவங்க தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணும்போது அவங்களோட உட்காந்து பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான் சார், மற்றபடி ஒன்றும் இல்லை. சந்தோஷமா sir?
Director sir, director sir கொடுங்க
Director sir யாரு? அங்க
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
சார். இந்த டோப் அடித்த நடிகர் யார்?
சார் சாரி சார், கேட்கல சார்.
டோப்பு அடிச்சுட்டு வந்தாராமே நடிகர், இதுக்கு முன்னாடி நடித்த நடிகர் யார்? அது ஓப்பனாக சொல்லுங்கள் தயவு செய்து.
விட்டுறலாம் சார்.
அதான் ஆமா
சார் இல்லை, அது வேண்டாம் சார்.
ஆக்சுவலாக இவ்வளோ உழைச்சி இந்த படம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதை நான் பேசினேன்னா அதுதான் நியூஸாக வரும். அதுக்கு நம்ம இவ்வளோ உழைக்கல. பட் அது வேணாம், தப்பாக எடுத்துக்காதீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க.
அவர் எதனால் அப்படி பண்ணாரு?
அதை நான் சொல்லலாம்னு எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம அதை அவாய்ட் பண்ணிடலாம் சார். இப்போ நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் சொன்னேன்னா கண்டென்ட் வந்து அதான் சார் போகும். இவ்வளோ நேரம் நம்ம இங்கே பேசின எதுவுமே வராது.
ஹலோ, அது என்ன நல்லதானே வரும், இந்த படத்துக்கு நல்ல ப்ரொமோஷனாக இருக்குமே.
என்ன இல்லை சார், அந்த அந்த நெகட்டிவிட்டி வேணாம் சார், நம்ம விட்டுருவோம் சார்.
இல்லை, அதை வெளியில் சொன்னீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தயாரிப்பாளர்களை காப்பாற்றலாம்ல.
நான் முதல்ல என்ன காப்பாற்றிக்கணும் சார். அதனால் கொஞ்சம் கருணை காட்டி விட்டீங்கன்னா நான் அப்படியே வந்துடுவேன்.
Sidhu, I got a question to Sidhu. Yeah.
Sir sir
இங்கே on your left. Sidhu, after a very protracted struggle, you all know your struggles.
Sir sorry sir, நீங்கள் பேச கேட்கல sir.
After a protracted struggle in the small world.
Mic கொஞ்சம் கரெக்டா சாருக்கு இது பண்ணி கொடுங்களேன்.
Hello? Yeah.
ஆ
கேட்குறதா? Yeah.
Sir கேட்குது sir.
ஆ கேக்குது சார்.
After a protracted struggle, அந்த ஒரு வேர்ல்ட்லேருந்து வந்திருக்கீங்க. முதல் படமே ஹெவனாக அமைஞ்சிருக்கு. அந்த டார்க்னஸையும் சொல்லுங்க, பிரைட்னஸையும் சொல்லுங்க. And you got a very very rosy bright future. Wishing you all madam.
Sir sir எனக்கு சத்தியமாக புரியல சார்.
இல்ல, அதாவது என்ன சொல்றாங்கன்னா மொத படத்திலே வந்து ஹெவனும் வந்திருக்கு, டார்க்கும் வந்திருக்கு.
Dark heaven
Okay okay
ஹெவனும் வந்திருக்கு. உங்களோட டார்க் சைட் ஆஃப் the லைஃபும் we all know, but அதையும் மீறி வந்திருக்கீங்க. We all wish you a very great future.
okay
Rosy சைடையும் சொல்லுங்க, அந்த டார்க் சைடையும் சொல்லுங்க. Of your first movie, the
okay
அதாவது முதல் படத்துல உங்களுக்கு ஹெவனா இருந்தது என்ன, அதாவது ஹெல்லா இருந்தது, அதாவது டார்க்கா இருந்தது என்ன அப்படின்றத அவர் கேட்கிறார் கேள்வியா.
bright and the dark side.
okay okay புரியுது புரியுது.
சோ அதுதான்.
ஹெவனாக இருக்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என்னென்னா ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சதே ஒரு ஹெவன் தான் சொல்லணும். அதான் சொல்கிறேன்ல, அந்த ஒரு பேட் டைமை தாண்டி ஒரு குட் டைம் ஒரு நான் வந்தேன்னு சொன்னேன் இல்லையா சார்.
சூப்பர்.
அது இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சதே எனக்கு வந்து ஒரு ஹெவன் தான் சார். ஏன்னா இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட். இது அவ்வளோ ஈஸியாக அமையாது இல்லை. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வேறு என்ன வேணும்?
ம்
நம்மளை வந்து நம்ம ஒரு சேலஞ்சிங்காக நம்மளை ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு தான் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நினைப்பாங்க. ஸோ அது இந்த மாதிரி ஒரு நல்ல டீம், நல்ல கதை, ஒரு ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கும் போது அதுவே ஒரு ஒரு பெஸ்ட்டு ஒரு மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். இது என்னோட ஹெவன் தான் நான் சொல்லுவேன் சார். அதான் சார், டார்க் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா
என்னது
பாருங்க, நைட்டு தூங்க விட மாட்டேங்கிறேன்னு சொல்றாரு பாருங்க.
சார்?
அப்படி இல்லை, டார்க் வந்து டார்க் எதுவும் இல்லை சார்.
இல்ல
டார்க் எதுவும் இல்லை இதை பொறுத்த வரைக்கும். சித்து சார்.
எனக்கு எதுங்க சார், ஃபர்ஸ்ட் டைம் இவரை நான் நடிக்க கூப்பிடும்போது நானே மன உளைச்சல கூப்பிடுறேன். சார் சீரியல் நிப்பாட்டிங்க சார், நிப்பாட்டியாச்சு அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன தோணுது, நம்ம பேட் பிரச்சனை அவரை அட்டாக் பண்ணிச்சேன்னு தோணுது. அப்படிதான் உள்ளே வந்தார். But okay done.
Sidhu sir. இல்லை, நான் கரெக்டாக அதே மாதிரி எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து அமையும் போது நான் சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக அது முடியுது, அடுத்த நாள் எனக்கு இந்த ஆஃபர் வந்தது. ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக நான் பார்த்தேன். ஓகே, இது கரெக்டாக முடியுது, அடுத்த நாள் இது வருதுன்னும் போது ஏதோ சம்திங் ஒரு குட் ஸ்டார்ட் அப்படின்றது தான் நான் நினச்சேன் சார்.
Sidhu sir, Sidhu sir, இங்கே இங்கே லெஃப்டில் அதே தான்
ஆ
அங்க.
சொல்லுங்க
சார். நீங்கள் பல வருஷமாக ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க. உங்கள் லக்கி சாம் வந்த உடனே டோட்டலாக வந்து வீடியோ போட ஆரம்பித்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய நடிகர்களுக்கு புதுசாக லான்ச் பண்ணும்போது பிரசாத் லேப் தான் பெரிய கனவாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் போய் நின்று பேசும்போது பெரிய ஆக்டர் ஆகும்போது தான் இது மாதிரி வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் வைப்பாங்க. ஸோ நீங்கள் பெரிய ஆக்டர் ஆயிட்டீங்களா, இல்லை அந்த எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
சார். நான் இப்போதான் சார் நான் வந்து இப்போதான் படிப்படியாக இப்போதான் சார் முதல் படிக்கட்டுலேயே காலை வச்சுருக்கேன். அதனால் இன்னும் போக போக தான் சார் வரும்.
சார், அப்போ உள்ள நீங்க உங்ககிட்ட உங்ககிட்ட ப்ரொடியூசர் சார், இப்போ நீங்க பேசுனீங்க, ஒரு சில மூவிஸ் வந்து தேட்டரில் என்ன நம்ம ப்ரமோஷன் பண்ணாலும் தேட்டரில் வரக்கூடிய ஆடியன்ஸோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
சொல்லுங்கள் சார்.
ஸோ போன வாரத்தில் 7 மூவி வந்துச்சு, மக்கள் மத்தியில் பெருசாக போய் ரீச் ஆகலை. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேங்க? தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்டக்க என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நான் எப்படி சொல்லணும்னு தெரியல. இங்கே நிறைய ஏன் வாய் கிளறீங்களே. ஆக்சுவலாக உப்மா படங்கள் இங்கே நின்றுருந்தாலே இண்டஸ்ட்ரி நல்லா தான் சார் இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகலைன்னு நம்ம சொல்கிறோம். நீங்களும் ஃபீல்டில் இருக்கீங்க. என்னை விட எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன். நீங்கள் இந்த 7 படங்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னா அதில் ஃபிலிம் மேக்கிங்காக குவாலிட்டியாக எத்தனை படம் வந்திருக்குன்னு நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இயக்குனர் sir,
Sidhu sir, Sidhu sir, Sidhu sir கொடுங்க சார். எப்பவுமே வந்து நீங்கள் வீடியோ வந்து நான் பர்சனல் ப்ளஸ் வந்து படத்தை பற்றி கேட்குறேன்.
ம்
வீடியோ வந்து உங்கள் ஒய்ஃப் கூட போடுவீங்க, அப்புறம் உங்கள் மச்சினிச்சு கூடலாம் வந்து பேசுவீங்க. அப்போ வந்து ஒரு கிளாஷ் ஆகும் உள்ள வீடியோலே. ஸோ வந்து கண்டிப்பாக ஷூட்டிங்ஸாக வந்திருப்பாங்க. ஹீரோயின்ஸ் கூட வந்து முத்த காட்சியெல்லாம் இருக்கும்போது என்ன ட்ரீட் பண்ணாங்க, அங்கே என்ன நடந்தது, வீட்டுக்குள்ளே போய் என்ன நடந்தது?
ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த மாதிரி எந்த காட்சியுமே வைக்கலண்ணா.
அவர் அதையும் சீட் பண்ணி தான் எடுக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி கதையும் இது இல்லை. அந்த மாதிரி காட்சியில் எதுவும் வைக்கல. அதே மாதிரி இவர் பார்க்குற லொக்கேஷனுக்கு வந்து நம்ம ஒய்ஃப்லாம் நம்ம கூட்டிகிட்டு போகவே கூடாது. ஏன்னா எனக்கே வந்து கழுத்துலேருந்து ஃபுல்லாகவே கால் வரைக்குமே வந்து அவ்வளோ பாடி பெயின் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி லொக்கேஷனுக்குலாம் நம்ம தயவுசெய்து நீங்களும் போயிடாதீங்க, நானும் போகல, நான் ஒய்ஃப்லாம் கூட்டிகிட்டு போகல. அந்த மாதிரி தான்.
இயக்குனர் சார், சார் இங்க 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 சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இருண்ட சொர்க்கம் அப்படின்னு வந்து தமிழ்ல அழகா டைட்டில் இருக்கு. அது டார்க் ஹேவனுக்கு. அது நீங்க இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
சார் ஆக்சுவலாக
முதல் படத்திலேயே வந்து சாரை வந்து போலீஸ் ஆஃபீஸரா இறக்கிருக்கீங்க, அதற்கு என்ன காரணம்? ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர்.
இல்லை, நான் எல்லா குருட்டையும் கேட்டேன். சார் தான் வந்தார் கதை சொன்ன பிறகு. அதான் ரியாலிட்டி. போலீஸாக நல்லா இருப்பாங்க, அந்த ஒன்றும் இருக்குது. ஓகே, நான் ஒரு ஒஸ்ட்ல இருந்து நீங்கள் மேலே போகும்போது எல்லாட்டையுமே கதை சொல்லிருந்தேன். ஆக்சுவலாக சாரை பார்க்கறதுக்கு ஒரு 1 வீக் பிஃபோர் நான் 2 ஹீரோட்ட கதை சொல்லியிருந்தேன்.
ஸோ எனக்கு அன்னைக்கு இருந்த டைம்ஸ்க்கு நான் அந்த படத்தை மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அன்னைக்கு எனக்கு கூட இருந்தது ரெண்டு பேர் தான், ஒன்று சரண் ப்ரோ, இன்னொரு கோபால் சார். ப்ராஜெக்ட் எப்படி எடுத்துகிட்டு போகலாங்கிறது மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு இப்போ டீமாகவே நாங்கள் பேசும்போது ஒரு சில கமெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, ஏன்னா இப்போ சித்து ப்ரோ போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியரோட தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு அவர் காப்பா செட் ஆவார் அப்படிங்கிற கான்ஃபிடன்ட் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. இன்னொன்று நான் ஆக்சுவலாக D3க்கும் அப்போ நான் பேசினேன். சார் வந்து ராஜாராணி பண்ணிட்டு இருந்தாங்க. அவரோட ரீக்ரியேஷன் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிரதர் தான் வந்து அதை அனுப்பிச்சு பார்க்க சொன்னாப்புல. I think என் ஞாபகம் கரெக்ட்னா தெரியும்னு நினைக்கிறேன். அது இன்னும் யூடியூப்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சு இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ சித்துன்லாம் எங்களுக்கு தெரியாது, இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு நீங்கள் பாருன்னு சொல்லி 2000 சம்திங் இயர் ஞாபகம் இல்லை அனுப்புனாங்க. நானும் கால் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் பிரஜன் சார்கிட்ட நான் போனேன். இன்னும் டைட்டில் என்ன பண்ணால், அந்த மேக்கரிங்கிறது ரொம்ப அழகான ஊர் சார். கதை வந்து அந்த அந்த மேக்கரிங்கிற மலை கிராமத்தில் ஒவ்வொரு 7 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் ஆண்கள்லாம் இறந்து போவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ அதனால் அந்த டார்க் அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணி dark heaven வச்சேன், அவ்வளோதான்.
சார் வணக்கம். இங்கே இந்த பாருங்க, இந்த படத்தை வந்து அடர்ந்த காடு வனப்பகுதியில் எடுக்க காரணம் என்னன்னா, மலையில் வந்து கேமராலாம் தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க. அங்கே என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் இல்லை சார், மலை கிராமம் மலை கிராமத்தில் எடுத்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். வேற எங்கே வீடு இருக்குது?
ஓகே
தர்ஷிகா, பிக் பாஸ்லேருந்து வந்திருக்கீங்க. பிக் பாஸ் இவ்வளோ சீசன்ல நிறைய பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. நிறைய பேர் ஆனால் சினிமாவில் பெருசாக சைன் ஆகலை. அந்த ரெக்கார்டை நீங்கள் வந்து முறியடிப்பீங்களா? ஏன் அந்த பிக் பாஸ்லேருந்து வர்றவங்களாம் அந்த சினிமாவில் பெரிய ஆளாக மாட்டேங்காங்க? என்ன காரணம்?
இது வந்து பிக் பாஸ்லேருந்து வர்றனால அப்படின்னு கிடையாது. சினிமாவோட தேர்ஸ்ட் இருக்க யார் வேணாலுமே வந்து பெரிய ஆள் ஆகலாம். இதில் பிக் பாஸ் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ நான் பிக் பாஸ்லேருந்து வந்துட்டேன், அதனால நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்றது ஒரு மைண்டில் நான் தாட்டாக வச்சுக்கல. அது ஒரு பிளாட்ஃபார்ம், அது ஒரு ஷோ, அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் யோசிச்ச போது தான் படம் பண்ணணும். ஏன்னா என்னால் முடியும்னு எனக்கு தெரியும், நல்ல ஒரு கேரக்டர் ரோல்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது நான் ஸ்க்ராட்ச்லேருந்து தான் ஆரம்பிப்பேன். இப்போ பிக் பாஸ் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் கிடையாது, இதுவுமே என்னோட ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ரொம்ப நம்பிக்கையோடு இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்திருக்கேன். கண்டிப்பாக ஷைன் ஆகுவேன்னு நினைக்கிறேன் உங்க எல்லாரோட சப்போர்ட்டோட. Thank you.
Sir sir இயக்குனர் சார், சார் உங்களுக்கு தான் சார்.
okay.
சார் இங்கே சார், இன்றைக்கி நம்ம சினிமாவில் ரொம்ப பல வருடங்களாக ட்ரை பண்ணிட்டு நிறைய திறமையானவர்களாக இருக்காங்க.
சொல்லுங்கள் சார்.
அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் யாரோ ஒருத்தருக்கு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்காம யார் நமக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்கள நோகடிச்சிட்டு இந்த மாதிரி பண விரயம்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சரி சார், ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம நம்பி தான் ஒருத்தரை கூப்பிட்றோம் சார். ஆக்சுவலாக ப்ராஜெக்ட்னு இல்லை, நம்ம லைஃப்லேயே யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் நம்ம ஒன்று கொடுத்துட்டோம்னா அதை முடிக்கணும் சார். இல்லைன்னா கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, அதுதான் நான் நினைக்கிறது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் உள்ளே வந்த பிறகு நீங்கள் கார்னர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை டாமினேட் பண்ணுறதா இருக்கட்டும், அது not only cinema, எல்லாரோட லைஃப்லையுமே அதை அவாய்ட் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட் தான் சார். நான் அந்த சினிமாக்குன்னு சொல்லலை, என் பாஸ்ட்டுங்கிறது என்ன இப்போ அதை நான் வந்து சாக்கணும்னு நினைக்கிறேன், அது என்னோட இருக்கட்டும், அதை ஏன் நான் உங்கள் மேலே அள்ளி தெளிக்கணும் அப்படிங்கிற ஒன்று தான். ஸோ மற்றபடி இது பெருசாக எதுவும் இல்லை sir.
Director sir, sir அப்படியே left left left
Sir, director sir.
Okay, ah
left sir, left இங்கே தான் Sir, ஒரு நிமிஷம்.
Sir, director sir.
ah
ஓகே சார். இப்போ என்னன்னா, ஹீரோ வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டு உங்க மேலே வச்சாங்க, எனக்கு சேஃப்டியே இல்லை, மேலேருந்து கீழே விழுந்தேன், உடனே நடிக்க சொன்னாங்க, 1 வீக் லீவு கேட்டாங்கன்ட்டு. ஒரு வேளை வந்து அந்த நீங்கள் எடுத்த ஹீரோ வந்து இந்த சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு தான் பயந்து ஓடிட்டாரா, இல்லை வந்து நீங்கள் நல்லாவே சேஃப்டி கொடுத்தீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, நான் அவன் போட்ட ஒரு பாயிண்ட்டுக்கே வருத்தப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இதையும் சேர்த்து கோத்து விட்றீங்க. ஆக்சுவலாக அது வந்து தப்பு தான் சார், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் நம்ம சேஃப்டி வச்சுருந்தோம். இப்போ நான் அதுக்கும் பேரை சொன்னால் அது கான்ட்ரவர்சியாக தான் ஆகும்.
ஓகே, இல்லை, யா,
இல்லை, என்ன மேட்டர்னா, ஆனால் ஸ்டண்ட்டில் வந்து யூஸ்வலாக அதெல்லாம் நடக்கணும். அது நான் சும்மா ஒரு காமெடிக்காக நான் சொன்னேன். அது சேஃப்டி இல்லைன்னுலாம் கிடையாது. சேஃப்டி வச்சுட்டு தான் அத்தனை ஸ்டண்ட் டீம் எல்லாமே வச்சு தான் பண்ணாங்க. அது வந்து அது யூஸ்வலாக நடக்கிறது தான். அது அது தவிர்க்க முடியாது இல்லை. ஸ்டண்ட் சீக்வன்ஸில் எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன அடியெல்லாம் படுறது வாஸ்தவம் தான். அதனால சேஃப்டி இல்லைன்னுலாம் கிடையாது. அதுக்கும் அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது வேற மேட்ரு.
சூப்பர்.
ஆமாம்.
தேங்க்யூண்ணா, thank you so much for your lovely questions. எல்லாமே கரெக்டாக கேட்டீங்க.